அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹுடைய மார்க்கத்தை சீண்டி பார்ப்பதற்கு துணிவு ஏற்பட்ட சில தேச விரோதிகளை அவர்களுடைய துணிவை வேரறுப்பதற்காக இங்கு ஒன்று கூடிய எங்களுடைய கொள்கை சகோதரர்களும் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளுமான சகோதர சகோதரர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்றும் நிலவட்டுமாக என்று கூறி எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புகழனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. இங்கு முத்தலாக் முத்தலாக் என்ற வார்த்தை இங்கு பேச்சு பொருளாக மாறியுள்ளதை நாம் காண முடிகிறது. எங்கெல்லாம் இஸ்லாமிய சட்டங்கள், ஷரியத்துகள், கொள்கைகள் அது விவாதத்திற்கு உட்படுத்தப்படுகிறதோ அங்கெல்லாம் இஸ்லாத்தினுடைய உண்மை, இஸ்லாத்தினுடைய உண்மை கொள்கைகள், அதனுடைய நேரிய பண்புகள், அதனுடைய ஒழுக்க மாண்புகள் இந்த அகில உலகத்தையுமே மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய அளவிற்கு இந்த உலகையே திரும்பி பார்க்க செய்யும் உன்னத மார்க்கமாகிய இந்த இஸ்லாத்தினுடைய உண்மை வடிவை தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த ஒரு பேச்சு பொருள் மாறி இருக்கிறது. எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த முத்தலாக் என்பது இஸ்லாமிய பெண்களுக்கு எதிரானது. எனவே இப்படிப்பட்ட பாதிப்புகளில் இருந்து இஸ்லாமிய பெண்களை காக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பாஜக அரசு இஸ்லாமிய பெண்கள் திருமண பாதுகாப்பு சட்டம் என்ற ஒன்றை கொண்டு வந்து அதை மாநிலங்களிலும் மத்தியிலும் நிறைவேற்ற வேண்டும் என்ற துடிப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நான் இந்த சபையிலே ஒரு விஷயத்தை உங்களுக்கு நினைவு கூற ஆசைப்பட்டிருக்கிறேன். அதாவது இஸ்லாம் குறித்த விவாதங்கள் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த உலக இந்த இந்திய இந்திய நாட்டிலே பிறக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்கள் குழந்தை முதலாகவே பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையிலேயே இங்கே இஸ்லாமிய மக்கள் பிறக்கிறார்கள். ஏனெனில் பிறக்கக்கூடிய பிறப்பிலே இஸ்லாமியர் என்பவர்கள் இந்த நாட்டிலே பிறந்தவர்கள், இந்த நாட்டினுடைய குடிமக்கள், இந்த நாட்டிற்கு எதிரானவர்கள் என்ற அந்த துவேஷம் பரப்பப்படுகிறது. பள்ளி காலங்களில் இருந்து இன்றைக்கு பாடத்திட்டம் என்று வைக்க வைக்கப்படக்கூடிய அந்த பள்ளி பாடத்திட்டத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே கஜினி முகமது, கோரி முகமது, பாபர் படையெடுப்பு என்று அந்த வரலாற்று பாடங்களில் இருந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான சிந்தனையை இஸ்லாமியர்களுக்கே ஊட்டக்கூடிய நிலை இங்கே இருக்கிறது. இந்திய தாய்நாட்டிற்காக தன்னுடைய உயிரையும் கொடுத்து சுதந்திரம் வாங்கி தந்த அந்த சுதந்திர போராட்டர்களுடைய போராட்டக்காரர்களுடைய வாழ்வு இங்கு இருட்டடிப்பு செய்யப்பட்டு தேச துரோகிகளான காந்தியை கொலை செய்தவர்கள், சமத்துவத்தை வீணடித்தவர்கள், இந்தியாவுடைய ஒற்றுமை, சமூக நீதி, இறையாண்மையை குழி தோண்டி புதைத்து இந்துத்துவாவை நிலைநிறுத்த வேண்டும் என்ற கொள்கை கொண்ட அந்த வெறியர் கூட்டம், அதற்காக இஸ்லாமியர்களை அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த நாட்டிற்கு எதிரானவர்களாக சித்தரிக்கிறார்கள். இஸ்லாமிய இளைஞர்கள் இன்று இந்த சமூகத்தோடு அவர்கள் போராட வேண்டி இருக்கிறது. இஸ்லாமிய இளைஞர்கள் என்றாலே அவர்கள் தீவிரவாதிகள். இப்ப சமூகத்தில் சமீபத்தில் சொல்றாங்க, மதரசாக்களை எல்லாம் இழுத்து மூடுங்க, ஏனெனில் மதரசாவில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அங்கே தீவிரவாத சிந்தனை ஏற்படுத்தப்படுகிறது என்று இஸ்லாமிய போதிப்பை குழி தோண்டி புதைப்பதற்கான வேலைகள் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாமே இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைகளுக்கு எதிரான சிந்தனை. இஸ்லாத்தில் இல்லாத முத்தலாக், இஸ்லாத்தில் இல்லாத தீவிரவாதம், இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைக்கு எதிரான மதமாற்ற, கட்டாய மதமாற்றம், லவ் ஜிஹாத் என்ற பெயரிலே ஏதாவது ஒண்ணு, நீ உண்மையான ஒரு ஆண்மை உடைய ஒரு கூட்டமாக இருந்தால் நீ வைக்கக்கூடிய வாதத்திற்கான அடிப்படை ஆதாரத்தை இஸ்லாத்திலிருந்து உனக்கு எடுத்துக்காட்ட தைரியம் இருக்கிறதா? வீதிக்கு வா. எங்களை யார் என்று நினைத்து விட்டால் எங்களுக்கு நீ யார் பாதுகாப்பு? நீ யார் எங்களுக்கு எதிராக மசோதாவை நிறைவேற்றுவதற்கு? உங்களுடைய மனைவியான யசோதாவை போய் நீ பார். உன்னுடைய மசோதாக்கள் எங்களுக்கு தேவையில்லை. எங்களை படைத்த இறைவன் இந்த உலகம் உள்ளவரை ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவர்களுடைய வாழ்விலே கண்ணியம் அளிக்கக்கூடிய, பாதுகாப்பு அளிக்கக்கூடிய, சமத்துவத்தை பேணக்கூடிய அது சூப்பரான சட்டத்தை அல்லாஹ் எங்களுக்கு வகுத்து தந்திருக்கிறான். உன்னை மாதிரி புத்தி சுவாதீனம் இல்லாத அரசுகள் கிடையாது. இந்த வார்த்தையை யார் பயன்படுத்தியது தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு யூனிஃபார்ம் சிவில் கோடு பிரச்சனை அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கே? இந்திய சட்ட நிர்ணய சபையிலே இருநூத்தி ஏழு பேர் கொண்ட குழுவிலே டாக்டர் அம்பேத்கர் தலைமையிலே இந்த விஷயம் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்ப டாக்டர் அம்பேத்கர் சொல்றாரு, என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, no government can exercise its power in such a manner as to provoke the Muslim community to raise rebellion. I think it would be a mad government if it did so.
என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு கவர்மெண்ட்டும் முஸ்லிம்களை கிளர்ச்சி செய்யக்கூடிய அளவிலே, முஸ்லிம்களை ஒடுக்கக்கூடிய அளவிலே எந்த ஒரு சட்டத்தை அந்த கவர்மெண்ட் அந்த நிகழ்த்தினாலும் அது அந்த கவர்மெண்ட் ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு கவர்மெண்டாகத்தான் இருக்கும் என்று சட்ட நிர்ணய சபை குழுவிலே இடம்பெற்ற அந்த சமத்துவவாதியான டாக்டர் அம்பேத்கர் இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு பிரச்சனையிலே அவர்கள் இந்த கருத்தை பதிவு செய்கிறார்கள். அதாவது எல்லா விஷயத்தையும் எடுத்து பார்க்கலாம். லவ் ஜிஹாத் என்ற பெயரிலே இஸ்லாமிய ஆண்கள் மீது மிகப்பெரிய அவதூறு திணிக்கப்பட்டிருக்கிறது. இங்க உங்களை மாதிரி ஐந்து லட்சம், ஆறு லட்சம், பத்து லட்சம் கூட்டு கொடுத்து இஸ்லாமியர்களை நீங்கள் கட்டாயப்படுத்தி மதமாற்றப்படுத்துகிறீர்களே, அப்படி எங்களுக்கு ஒரு அவசியமே கிடையாது. எங்களுடைய மார்க்கம் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? இஸ்லாமிய தாய்க்கும் இஸ்லாமிய தந்தைக்கும் பிறந்த இஸ்லாமியன் கூட கட்டாயமாக இஸ்லாத்தை பின்பற்றப்பட வேண்டிய அவசியம் கிடையாது என்று சொன்ன மார்க்கம். லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்திலே எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. சிந்தி, சிந்தனைக்கு வேரூன்றிய மார்க்கம். ஏதோ சும்மா போன போக்குல சொன்ன பேச்சை கேட்டுட்டு போ சொன்ன மார்க்கம் இல்ல. ஆமினாவிற்கும் அப்துல்லாவிற்குமே நீ மகனாக பிறந்தாலும் இறை சட்டங்களை சிந்தித்து தான் நீ இஸ்லாத்தை ஏற்க வேண்டும். அப்படிப்பட்ட நம்பிக்கை தான் அல்லாஹ்விடத்திலே பலனளிக்கும் என்று சொன்ன மார்க்கம். இங்கு காசுக்காகவோ பணத்திற்காகவோ விலை போகக்கூடிய மக்கள் நாங்கள் அல்ல. அல்லது காசை கொடுத்து பணத்தை கொடுத்து எந்த மக்களையும் முதலாக இங்கு இஸ்லாத்தை ஏற்க வைக்கக்கூடிய அவசியமும் எங்களுக்கு கிடையாது. இங்கு திறன் இங்கு திரண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டம் நாங்கள் திரட்டிய கூட்டம் அல்ல. இந்த மார்க்கத்தினுடைய வரம்புகளை, இந்த மார்க்கத்தினுடைய சட்ட திட்டங்களை தங்களுடைய உயிரினும் மேலாக நேசித்த காரணத்தினால் திரண்ட கூட்டம். அடுத்த ஒரு விஷயத்தை சொல்றாங்க, பெண்களுக்கு ஆசை காட்டி இந்து பெண்களை கட்டாய மதமாற்றம் பண்ணி லவ் ஜிஹாத் என்ற பெயரில இஸ்லாத்தை ஏற்ற வச்சிடறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு சட்ட உரிமைகள் மீறப்படுகிறது. ஒரு தனி மனிதனுக்கு அரசியல் சாசன சட்டப்படி அவர் விரும்பிய மதத்தை பின்பற்றுவதற்கும் அதை அவர் செயல்படுத்துவதற்கும் நடைமுறைப்படுத்துவதற்கும் எடுத்துச் சொல்வதற்கும் உரிமை இருக்கிறது. அரசியல் சாசன சட்டம் பதிமூன்றாவது சட்டத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் எந்த ஒரு சட்டமும் மக்களினுடைய அடிப்படை உரிமைகளை ஒடுக்கக்கூடிய சட்டங்களை அரசாங்கமே நிறைவேற்றக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது. அதே போல இந்த லவ் ஜிஹாத் என்ற அந்த வார்த்தையிலே ஏதோ இன்றைக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டிலே கலப்பு திருமணம் நடத்தப்படுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. காலம் காலமாக கலப்பு திருமணங்கள் இந்தியா முழுவதும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. முஸ்லிம் ஆண்கள் இஸ்லாமிய பெண்களை திருமணம் செய்வதும், இஸ்ல இந்து முஸ்லிம் ஆண்கள் இந்து பெண்களை திருமணம் செய்வதும், இந்து ஆண்கள் இஸ்லாமிய பெண்களை திருமணம் செய்வதும், கிறிஸ்தவ ஆண்கள் முஸ்லிம் பெண்களை திருமணம் திருமணம் செய்வதும் என்று இந்த ஒரு திருமணம் என்பது நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. எனவே இது வந்து இன்றைக்கு ஒரு பேச்சு பொருளாக மாற்றப்பட்டு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இது புனையப்பட்ட ஒரு செய்தி. அடுத்ததாக முத்தலாக்கின் மூலமாக நோக்கம் என்னன்னு சொல்லப்படுறதை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். முத்தலாக்கின் மூலமாக பெண்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள் என்று சொன்னாங்க. பெண்கள் பாதுகாக்கப்படுகிறார்களா? எங்க பாதுகாக்கப்படுகிறார்கள்? முத்தலாக் என்ற ஒரு நிலையே இஸ்லாத்திலே முத கிடையாது. சாயிரா பானு என்ற பெண் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்த காரணமே இஸ்லாத்தில் இல்லாத முத்தலாக்கை நீக்குங்கள் என்று சொல்லிதான் வழக்கே வந்துச்சு. இன்றைக்கு பேசக்கூடிய கேட்கக்கூடிய சாமானியர்களுக்கே இந்த வழக்கினுடைய உள் விவகாரம் புரியும் பொழுது சட்டங்களை ஆய்வு செய்து தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு ஏன் இந்த விவரம் இல்லை? நீதிபதிகளே அங்கு மூளை சலவை செய்யப்படுகிறார்கள். நீதிபதிகள் எல்லாம் காவி மன்றங்கள் ஆகிவிட்டது நீதிமன்றங்கள் எல்லாம். அப்ப இஸ்லாத்தில் இல்லாத முத்தலாக்கை தடை செய்ய வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாத்தினுடைய ஷரியத்தை சீர்திருத்தம் செய்வதற்கோ இஸ்லாத்தினுடைய ஷரியத்தை மாற்றுவதற்கான வழக்கே முதல் தொடுக்கப்படவில்லை. இஸ்லாமிய பெண்களுடைய நோக்கம் அது கிடையாது. ஏனெனில் இஸ்லாமிய சட்டம் ஷரியத் சட்டம் தான் எங்களுக்கான நிரந்தர பாதுகாப்பு என்பதை நாங்கள் முற்றிலும் உணர்ந்து வைத்திருக்கிறோம். எனவே உன்னுடைய மூளை செலவை எங்களுக்கு எந்த வேலையும் தராது. அடுத்ததாக குஜராத்திலே நடந்த கலவரம் நாங்கள் மறக்கவே மாட்டோம். அதற்கான பதிலடியை நாங்கள் தராமல் விட மாட்டோம் இன்ஷா அல்லாஹ். எங்களுடைய பெண்களை வீதிக்கு இழுத்து அவர்களுடைய கற்புகளை சீரழித்து பெற்ற தந்தை முன்னாடியே குழந்தைகளை பெண் பிள்ளைகளை கற்பழித்து அவர்களுடைய கருவறையிலே அவர்களுடைய பிறப்புறுப்புகளிலே வேலாயுதத்தை பாய்ச்சிய கொடியவர்களை நீங்களா எங்களை பாதுகாக்க கிளம்பி இருக்கிறீர்கள். இதை நாங்கள் நம்ப முடியுமா? இந்த சட்டம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அப்படி மாற்றி அமைக்கப்படாவிட்டால் நாங்கள் களம் இறங்கி அதை மாற்றுவதற்கான வேலைகளை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் செய்வோம். எப்படிப்பட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் தாங்கள் தெரியுமா? உன்னை விட அப்பாட்டக்கரான மிகப்பெரிய ஆட்சியாளர்களை எல்லாம் எங்களுடைய மார்க்கத்துடைய ஷரியத்தால் வீழ்த்திய மக்களுடைய வாரிசுகள் நாங்கள். உன்னுடைய இந்த பூச்சாண்டிகள் எல்லாம் எங்களுக்கு ஒரு எந்த ஒரு சலிப்பை கூட எங்களுக்கு ஏற்படுத்தாது என்பதை நான் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்னை அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தன்னுடைய நூறாவது வயதிலே அப்பொழுது இருந்த யூசுப் என்ற ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்ற ஆட்சியாளரிடத்திலே இதே போன்ற ஒரு பிரச்சனை நடக்கிறது. தனது குடிமகன் தன்னை பெற்று சுமந்து பெற்றெடுத்த மகன் அன்புள்ள சஹாபி ஜுபைர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபால் மரண தண்டனைக்கு அழைக்கப்படுகிறார். இறுதியாக தன்னுடைய தாயிடத்திலே அவர் பேசிய வார்த்தைகளை இந்த சபையிலே நான் நினைவு கூறிவிட்டு சென்று விடுகிறேன் இன்ஷா அல்லாஹ். அந்த மகன் தன்னுடைய தாயை சந்திக்கிறார். எனதருமை தாயே, இதோ இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் நம்முடைய மார்க்கத்திற்கு எதிரான சதிவேலைகளை செய்கிறான் என்று அது குறித்து எனக்கு மரண தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுது எங்களுடைய தன் தாய் என்ன செய்தார்கள் தெரியுமா?
அப்துல்லா இப்னு சுபைரே, நீ எதற்கும் அஞ்ச வேண்டாம், இதோ உடனே செல், உன்னுடைய தண்டனையை நிறைவேற்று, அது இந்த உலக மக்களுக்கே ஷரியத்தை நிலைநாட்டுவதற்கு ஒரு வித்தாக அமையும் என்று கூறிவிட்டு, மகனே உயிர் கொல்லப்படும் பொழுது, ஏன்னா ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்பவன் வேதனையான மரணங்களை கொடுப்பதிலே அவன் கை தேர்ந்தவனாக இருக்கிறான். வேதனை செய்து கொலை செய்வதிலே அவன் பல முன்னுதாரணங்களை ஏற்படுத்தியவனாக இருக்கிறான். அப்பொழுது அந்த தன் தாய் சொல்கிறார்கள், மகனே, ஆடு அறுக்கும் பொழுதுதான் வலிக்குமே தவிர அதற்கு தோலுரிக்கும் பொழுது எந்த வலியையும் அது உணராது. எனவே உனது மரணம் என்பது அல்லாஹ்வால் நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. அது இந்த ஷரியத்திற்காக அது நடக்குமே ஆனால் அப்படிப்பட்ட ஷஹீதுடைய மரணத்தை நீ விரும்பி ஏற்றுக்கொள் என்று தனது மகனை போர்க்களத்திற்கு அனுப்பி வைத்து அதன் மூலம் சந்தோஷம் பெற்ற தாய்களுடைய வாரிசுகள் நாங்கள். எனவே எங்களுடைய ஷரியத்திற்கும் எங்களுடைய இந்த அல்லாஹுடைய மார்க்கத்திற்கும் இனி நீ எப்படிப்பட்ட துவேஷங்களை பரப்பினாலும் அவதூறுகளை பரப்பினாலும் அதற்கு எதிராக நீ செயல்பட்டாலும் அதை நாங்கள் முன்னின்று சந்திப்போம், வெற்றி பெறுவோம். கலகம் ஏற்பட்டால் வழி பிறக்கும். அதை இந்த முஸ்லிம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அந்த கழகத்தை உருவாக்கி அதை வெற்றி கொள்ளும். நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த இந்தியாவை ஆளக்கூடிய நேரம் வெகு சீக்கிரம் இல்லை. அதற்கு அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வான் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.